ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் பதிமூணு. பகவானின் திருநாமங்களைச் சொல்லி அவனது திருக்கதைகளை படித்தால் செல்வங்கள் நம்மை வந்து சேரும். கள்ளம் தவிர்த்து என்கிறாள் ஆண்டாள். தூக்கம் ஒரு திருட்டுத்தனம். பொருளை திருடினால் மட்டும் திருட்டல்ல, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டுத்தான். அதிலும் பகவானை நினைக்காத ஒரு ஒரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டுத்தனம். நேரம் யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்காது. நாம் நேரத்தை வீணடித்தால் அந்த நேரத்தை நம்மால் திரும்பிப் பெற முடியாது. புல்லின் வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கரைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதெறி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள்: வண்டு அமர்ந்த தாமரை போன்ற கண்களை உடைய பெண்ணே, நம் பெருமான் பறவை வடிவம் எடுத்து எதிர்த்து வந்த பகாசுரனின் வாயை பிளந்து எறிந்தவர். பிறர் மனைவியை நாடிய ராவணின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடுவோம். கொடிய அரக்கனாகிய ராவணனின் பத்து தலைகளையும் கிள்ளி எறிந்தவன். அவனுடைய வீர தீர பெருமைகளை பாடி பெண் பிள்ளைகள் எல்லோரும் பாவை நோன்பு நோக்கும் இடத்திற்கு சென்று விட்டார்கள். கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது, வியாழமும் மறைந்து விட்டது. பறவைகள் கீச்சு கீச்சென்று சத்தமிடுகின்றனர். பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் இந்த மார்கழி நன்னாளில் நீ உன் கபட நாடகத்தை விட்டுவிட்டு நீ உறக்கத்திலிருந்து எழுந்து வா. குளிர்ந்த நீரில் நீச்சல் அடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே. மார்கழியில் கண்ணபிரானை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? எனவே உன்னுடைய கள்ளத்தனம் அனைத்தையும் விட்டுவிட்டு எங்களுடன் நீராடவா. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் பதிமூணு.